வணக்கம் நண்பர்களே, hanuman parapathu pol kanavu kandal enna palan, இதை பற்றி பார்க்கலாம். hanuman பரப்புவது போல் கனவு காண்பது என்பது ஒரு சிறந்த முன்னெச்சரிக்கை அல்லது ஆத்மீக அருளாக கருதப்படுகிறது. கனவுகளில் அனுமானை பார்க்கிறீர்கள் என்றால் அது பல நன்மைகளை குறிக்கலாம். பாதுகாப்பும் அருளும். அனுமன் ஒரு பரம பக்தனும் ராம பக்தனின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. அவரை கனவில் பார்ப்பது தெய்வீக அருள் உங்களோடு இருப்பதை காணலாம். துணை கிடைப்பது. நீங்கள் ஏதாவது சிரமத்தில் இருக்கும்போது அனுமன் கனவில் தோன்றுவது உங்களுக்கு விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கும் என அறிகுறியாக இருக்கலாம். ஆன்மீக முன்னேற்றம். இது உங்கள் ஆன்மீக வளர்ச்சி அல்லது பக்தியில் ஏற்படும் உயர்வை குறிக்கலாம். புராண அடிப்படையில் அனுமன் பரப்புவது, அதாவது அவரது வலிமையை வெளிப்படுத்தும் என்பது ராவனுக்கு எதிராக போரிடும் சமயத்தில் போன்றது. எனவே நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை வெல்லும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை குறிக்கலாம். நன்றி.